கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்தின் மீதும் மௌலானா MAUDUDI அவர்கள் மீதும் சொல்லப்படுகின்ற ஆட்சேபனைகள், அவதூறுகள், குற்றச்சாட்டுகள் என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக ஒன்று, மௌலானா MAUDUDI அவர்கள் ஆலிம் கிடையாது, அவர்களுக்கு அரபி மொழி தெரியாது, மேலும் அவர் ஒரு அறிஞரும் அல்ல என்று சொல்லப்படுகின்றது. இதற்கு நாம் மௌலானா MAUDUDI அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தோம் என்றால் சொல்லப்படுகின்ற இந்த அவதூறுகளும் குற்றச்சாட்டுகளும் எந்த அடிப்படை உண்மையும் இல்லாதவை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். MAUDUDI அவர்கள் 1903 பிறக்கின்றார்கள். ஹைதராபாத்தினுடைய நிசாமின் கீழ் இருக்கக்கூடிய அவுரங்காபாத் என்கின்ற ஊரில். அவருடைய வம்சாவளி சிஷ்தி வம்சத்தை சார்ந்தது. அவருடைய தகப்பனார் ஒரு வழக்குரைஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அன்றைய கால மரபுப்படி அவருடைய பிறப்பிலிருந்து ஏறக்குறைய ஒரு 11 ஆண்டுகள் வரை தன்னுடைய தகப்பனாரிடமும் தன்னுடைய தாயாரிடமும் அரபு மொழி, உருது, ஆங்கிலம் இவைகளை கற்றுக்கொள்ளுகின்றார். ஏறக்குறைய அவருடைய 11வது வயதில் அவுரங்காபாத்தில் இருக்கக்கூடிய மதரசா ஃபௌகானியாவில் நேரடியாக அவர் அந்த கல்விக்கூடத்தில் பயிலுவதற்காக சேர்க்கப்படுகின்றார். 2 ஆண்டுகளில் அந்த கல்விக்கூடத்தில் மஷிர்கியா என்று சொல்லக்கூடிய உயர்ந்த படிப்பை முடித்து செல்லுகின்றார். அடுத்த 2 ஆண்டுகளில் அவருடைய தகப்பனாருடைய பணி மாற்றுதல் காரணமாக ஹைதராபாத் வருகின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய தாருல் உலூம் தேவ்பந்தில் தன்னுடைய கல்வியை முடித்து ஆலிம் சனது பெற்றுக்கொள்ளுகின்றார்.
இதற்கு பிறகு அவருடைய 15வது வயதிலிருந்து 17வது வயது வரை ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அங்கிருந்து அல் தாஜ் என்கின்ற ஒரு பத்திரிகை வெளிவருகிறது. அதனுடைய ஆசிரியராக, ஆசிரியர் குழுமத்தில் சேர்ந்து ஆசிரியராக 2 ஆண்டுகள் வரை பணியாற்றுகின்றார்கள். இதன் பிறகு அவருடைய 21வது வயதில் டெல்லியில் இருக்கக்கூடிய மதரசா தாருல் உலூம் ஃபதாபூரி என்கின்ற இந்த அரபி மதரசாவில் மௌலானா முகமது ஷரீஃபுல்லா கான் அவர்களிடம் படித்து சனது பெறுகின்றார். அதற்கு பிறகு அதே ஆண்டில் ஜமியத்தே உலமாய ஹிந்து, அதாவது அந்த நேரத்தில் ஜமியத்தே உலமா என்று இருந்த அந்த ஜமியத்துல் உலமாவினுடைய பத்திரிகை வெளிவருகிறது. உலமக்களால் நடத்தப்படுகின்ற அல் ஜமியத் என்கின்ற பெயரில் அந்த பத்திரிகையின் ஆசிரியராக பொறுப்பேற்றுக் கொள்ளுகின்றார்கள். 21லிருந்து 23 வரை ஆசிரியராக அந்த பத்திரிகையை திறம்பட நடத்துகின்றார். இதே காலகட்டத்தில் அவர்கள் தன்னுடைய 23ஆம் வயதில் மதரசா ஆலியா அரபியா என்கின்ற மதரசாவில் அஷ்ஃபாக்குர் ரஹ்மான் காந்தலவி அவர்களிடமிருந்து ஃபிக்ஹுக்களையும் ஹதீஸையும் கற்றுக்கொள்கின்றார். அதற்கு அடுத்த ஆண்டு 24வது வயதில் அதே மதரசாவில் ஜாமியு திர்மிதி, இமாம் மாலிக் அவருடைய முவத்தா ஆகிய இந்த 2 ஹதீசு கிரந்தங்களையும் படித்து அதனுடைய சனதும் அதனோடு சேர்ந்து ஹதீசு கலையினுடைய சில்சிலாவையும் பெற்றுக் கொள்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இவைகளெல்லாம் அவர் பெற்ற சான்றுகளோடு தரவுகளோடு இன்றும் உங்களால் பார்க்க முடியும். இது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரிசர்ச் அகாடமியில் இங்கு மன்சூராவில் நாம் இங்கிருந்து எழுதி கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பார்கள். முடிந்தால் இன்ஷா அல்லாஹ் எங்களிடமும் இருக்கிறது உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இது மட்டுமல்ல, அவருடைய 21வது வயதில் இன்னொரு மிகப்பெரிய ஒரு பெரும் பொறுப்பை நிகழ்த்துகின்றார். இதை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். முதல் முதலாக ஹைதராபாத் நிசாம் அவர்கள் ஹைதராபாத்தில் ஒரு உருது பல்கலைக்கழகத்தை நிறுவ வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த பல்கலைக்கழகத்திற்கு பாட திட்டங்களை அமைக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக அரபியிலும் ஆங்கிலத்திலும் இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் உருது மொழியில் பெயர்க்க வேண்டும், மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டும் என்று வருகின்ற போது அதற்கு அந்த குழுவுக்கு மௌலானா அவர்களை தலைமை தாங்க செய்கின்றார். அவருடைய தலைமையின் கீழ்தான் நிறைய நூல்கள் மொழிபெயர்க்கப்படுகின்ற. அதில் குறிப்பாக மௌலானா அவர்கள் 2 நூல்களை, அரபி நூல்களை உருதுவில் மொழிபெயர்த்து கொடுக்கின்றார்கள்.
இப்போ இவ்வளவு திறமையும் இவ்வளவு ஆழ்ந்த அறிவும் அரபு புலமையும் இருக்கக்கூடிய ஒருவருக்கு எப்படி இது அரபி மொழி தெரியாது என்று சொல்லுகின்றார்கள்? இன்னும் கொஞ்சம் சற்று யோசித்து பாருங்கள். ஆலிம்களாக நடத்தப்படக்கூடிய பத்திரிகைக்கே அவர்கள் ஆசிரியராக இருக்கின்றார்கள் என்றால் அந்த தகுதி எப்படி கிடைத்தது? எங்கிருந்து கிடைத்திருக்கும்? எனவே இது மட்டுமல்லாமல் அவருடைய பணிகளில் ஏறக்குறைய அவர் வாழ்நாளில் 86,000 பக்கங்களுக்கு மேல் பேசியும் எழுதியும் குவித்திருக்கிறார்கள். அதிலும் அவருடைய தஃஹீமுல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய குர்ஆனுக்கான விளக்க உரையில் அதற்கு விளக்கங்கள் சொல்லுகின்ற போது எத்தனை அரபி தஃசீர்களை, ஏறக்குறைய 14க்கும் மேற்பட்ட அரபி தஃசீர்களுடைய மத்தன்களை எடுத்து தன்னுடைய உருவ தஃசீர்கள் என்ன செய்கின்றார்கள்? இந்த தஃசீரில் மௌலானா குர்துபி அவர்கள் இன்ன செய்தியை சொல்லுகின்றார், இந்த தஃசீரில் இந்த வசனத்திற்கு மௌலானா ஜலாலுதீன் அவர்கள் இந்த தஃசீரை சொல்லுகின்றார் ஜலாலையிலிருந்து. இவ்வாறாக இவைகளையெல்லாம் நாம் பார்த்தோம் என்றால் நிச்சயமாக சொல்லப்பட்ட அந்த குற்றச்சாட்டு அது ஒரு மிகப்பெரிய அவதூறாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவதூறுகளிலிருந்து நம் அனைவரையும், muslimgal அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கான வாய்ப்பினை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் மேலதிக விவரங்கள் தேவைப்பட்டுகின்ற போது நம்மை தொடர்பு கொண்டால் நிச்சயமாக அதனையும் கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.